அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிநேயர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் 12ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் மிதுன ராசியினருக்கு நல்ல காலம் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் செவ்வாயும் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும், கடகத்தில் சுக்கிரனும் புதனும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல முக்கியமான ராஜ கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்புல இந்த வாரம் முழுவதுமே சஞ்சரிப்பதால எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. இந்த ராஜ கிரகங்களுடைய அமைப்பின் காரணமாக வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. இதனால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் உங்களுடைய எதிர்காலத்திற்கு சேமித்து வைக்கக்கூடிய ஒரு சூழலும் உருவாக இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்குதுங்க. சுப காரிய முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. எதிர்பாராத பணவரவிற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. இந்த காலகட்டங்களுடைய மத்தியில கடகராசிக்கு சுக்கிரன் செல்வதால் பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. எதிர்பாராத இடத்திலிருந்து தேவைக்கு ஏற்ப பணம் வருங்க. வெளிநாட்டு வாய்ப்புகளும் உண்டுங்க. பாக்கியஸ்தானத்தில் சனி வக்ரம் அடைந்து இருக்கிறாரு. அஷ்டமாதிபதி வக்ரம் பெற்றிருப்பது ஒரு வகையில் நல்லதுதாங்க. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுங்க. சுக்கிர பகவான் புதனோடு சேர்ந்து தனஸ்தானத்தில் இருப்பது பலவிதமான பிரச்சனைகளை தீர்த்து உற்சாகத்தை தரும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது கர்மஸ்தானத்திற்கு ராகு இருப்பதால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குதுங்க. மேலதிகாரிகளுடன் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. தந்தை பிள்ளை உறவு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட கொடுங்க. பிள்ளைகள் தேவையற்ற செலவுகளை செய்வாங்க. அதனால் மன வருத்தமும் வேதனையும் ஏற்படுங்க. பொதுவாக சிக்கனத்தை கையாள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மிதுன ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அருகாமையில் உள்ள கோவிலில் நெய் தீபம் ஏற்றுங்க அல்லது வீட்டிலேயே பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.